S R M P R global ரயில்வேஸின் சென்னையில் இருந்து சீரடிக்கு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆறு நாட்கள் ஆன்மீக சுற்றுலா. முன்பதிவுக்கு eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதம் ஆறாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் எல்லோரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லோருக்கும் எல்லா அருளும் கடவுள் புண்ணியத்தில் கிடைக்கட்டும். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுக்கு தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அதே சமயம் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல விஷயம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக ஏதாவது ஒரு முதலீடுகளோ மற்ற விஷயத்திற்கோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு அது சம்பந்தப்பட்ட அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். விரயங்கள் காணப்படுவதனால் விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். சுபவிரயமாக மாற்றிக்கொள்வது புத்திசாலித்தனமான அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாமே. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அனுகூலங்கள் காணப்படும். அலைச்சல்கள் அதிகமாகக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். லாபமான அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். திட்டமிட்ட விஷயங்கள் திட்டமிடாத விஷயங்கள்லாம் கை கொடுக்கறது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோக நிமித்தமாக பெரிய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் சாதகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தடைகளெல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நாள். கண்டிப்பாக என்னடா இது திடீரென்று இவ்வளோ நல்லது நடக்கிறதே என்று ஆச்சரியப்படத்தக்க அளவுக்கு இன்றைய நாள் நல்லது நடக்கும். எதிர்பார்த்த பண அமைப்பு கிடைக்கும். அதுவே பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். ஏதோ இந்த பிரச்சனைக்கு ஒரு பணம் கிடைக்கலே, அந்த பிரச்சனைக்கு ஒரு பணம் கிடைக்கலே என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். பெற்றோர் பெரியோருக்கு அனுகூலமான அமைப்பு. தாய் வழி வரவு, தந்தை வழி வரவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. புதிய அறிமுகத்தில் மட்டும் சிறிது கவனம். புதிய அறிமுகங்கள் தங்களை பற்றி ஏதாவது பீற்றி கொண்டிருந்தால் அதை பற்றி கோபப்படாதீர்கள். உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை என்று அந்த இடத்துல இருந்து நகர்ந்து கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். ஆனாலும் சனி வந்து ஆறாம் இடத்தில் வந்ததனால் எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு சஞ்சலங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயமெல்லாம் சாதகம். தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், வியாபாரமாகட்டும், படிப்பாக இருக்கட்டும், அனைத்தும் அனுகூலம். தேவையில்லாத குடும்பத்தில் மட்டும் கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். அற்புதம் அமைப்பு காணப்படும். குடும்பத்தை விட்டு தொலைதூரத்திற்கு துணை அல்லது துணைவியார் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த பயணங்கள் அனுகூலமான பயணங்களாக காணப்படும். சிலருக்கு வெளியிடத்தில் சென்று சந்திக்கக்கூடிய அமைப்பு சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சங்கடங்கள் படிப்படியாக குறையும். திட்டமிட்டு செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். உத்தியோக நிமித்தமாக தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பெரிய அனுகூலம், தைரியமாக முன்னோக்கி செல்லலாம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அற்புதமான அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பெரிய சிக்கலெல்லாம் தீரக்கூடிய அமைப்பு. செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய நாள். இழுத்து கொண்டே இருந்த விஷயம் முடியும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்த பாராமுகம், கோபமெல்லாம் மறையும். உறவினர்கள், நண்பர்களுடன் தொலைதூர பயணங்கள். பிள்ளைகளுடன் நீண்ட நாட்களுக்கு பிறகு தங்கி இருக்கக்கூடிய அனுகூலமான ஆனந்தம், பேரானந்தம், தெய்வ வழிபாடுகள், மனதிற்கு பிடித்த விஷயங்கள். எவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு இப்படி இருந்து என்று சந்தோஷப்படக்கூடிய அமைப்பு. உறவினர்கள், நண்பர்கள் என்று எல்லா விதத்திலும் ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் கோபம் வேண்டாம். அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்கள் மீது ஆசையாக பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பெல்லாம் ராகு பார்த்து கொள்வார். நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம். சிறிது பொறுமையாக இருந்தால் போதும். சித்திரை மாதத்துக்கு பிறகு உங்களை பிடிப்பதற்கே ஆள் இருக்காத அளவுக்கு பெரிய அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகிறதுனால ரொம்ப பதட்டம் வேண்டாம். ஆவேசப்படாமல் இருங்கள். வார்த்தைகளில் மட்டும் சனி இருக்கிறது. இன்றைக்கு மட்டும் இல்லை, இன்னும் ரெண்டு வருடத்திற்கு கொஞ்சம் ஜாக்கிரதை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தைரியமான நாள். சனி பெயர்ந்த பிறகு வரக்கூடிய நல்ல நாள். எல்லா விஷயத்திலும் ஏற்றம், மனதிற்கு பிடித்தம், நன்மைகள், அனுகூலங்கள், உத்தியோகத்தில் ஏற்றம், செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகள் காணப்படக்கூடிய அமைப்பு. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கிய குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த ஒரு சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு. சமாதான உடன்படிக்கை ஏற்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் நல்ல விஷயம் கைகூடக்கூடிய நல்ல நாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.